அனைவருக்கும் வணக்கம். இது NK garden, நான் உங்கள் நித்தியகுமரன். பல்வேறு கன்றுகள் நாம் கொடுத்துட்டு இருந்தாலும் நமக்கு மிகவும் அதிகம் நாம் சப்ளை பண்ணக்கூடிய விவசாயிகளிடமும் நன்மதிப்பை பெற்ற ஒரு மிகச்சிறந்த கன்றுகளில் எலுமிச்சை ரகங்களில் நம்ம மிகப்பெரிய அளவில் கொடுத்துட்ருக்கோம். அந்த எலுமிச்சை ரகத்தில் குறிப்பாக பாலாஜி எலுமிச்சை அப்படிங்கிறது பெயர் பெற்ற ஒரு ரகமாக இருக்குது. நிறைய ரகங்கள் இருக்குது, அரசு ரகங்கள் இருக்குது, நிறைய ஹைப்ரிட்ஸ் இருக்குது, அங்கங்கே உடச்சி விட்டு கட்டுறாங்க, புளியங்குடியில் கூட நிறைய இடங்களில் கிடைக்குது. இது மாதிரி வெவ்வேறு இடங்களில் கிடைச்சாலும் கூட இந்த பாலாஜி ரகத்தினுடைய மகிமை அப்படிங்கிறது நிறைய பேர் இதை வாங்கக்கூடிய தன்மை இருப்பதற்கான காரணம் அப்படிங்கிறது இந்த பாலாஜி எலுமிச்சை வறட்சிகளை தாங்கி வளரக்கூடியது. எலுமிச்சை என்றாலே அதிக பராமரிப்பு இருக்கக்கூடிய நிலைமையை மாற்றி குறைந்த பராமரிப்பில் வளரக்கூடிய இந்த பாலாஜி ரக எலுமிச்சை கன்றுகள் உங்களுக்கு ஒரிஜினல் பாலாஜி பார்த்து இல்லை ஒரிஜினல் பாலாஜி நன்கு விற்கக்கூடியவர்கிட்ட வாங்கினீங்கன்னா 100% உங்களுக்கு நல்ல ஒரு மகசூல் அப்படிங்கிறது இந்த எலுமிச்சையினால் கிடைக்கும். எலுமிச்சை கன்று தேர்வு எப்படி பண்ணணும்னு நிறையா சொல்லி கொடுத்துருக்கேன், எப்படி நடவு மட்டும் நிறையா சொல்லி கொடுத்துருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எலுமிச்சை நடவுக்கான காலகட்டம் தற்போது. நீங்கள் கன்றுகள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்கலாம், நீங்கள் நிறைய பேர் பார்க்கணும் விருப்பப்படும் போது அதை பார்ப்பதற்காகவே இந்த வீடியோ பதிவை நான் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் எலுமிச்சையை பொறுத்த வரைக்கும் ஒரு டைம் கண்ணை கொடுத்துட்டோம் உங்களுக்கு எதுவும் சம்மந்தம் இல்லை அப்படிங்கிற நமக்கு கிடையாது. உங்களுக்கான வாட்ஸ்அப் குரூப் இருக்குது, அதில் உங்கள் ஆட் பண்ணிவிடுவோம். நிறை குறைகள் என்னிடம் எப்போ வேணால் கேட்டுக்கலாம், நீங்கள் ஃபோன் பண்ணி பேசிக்கலாம். உங்களுக்கு தேவையான பராமரிப்புகள் நாங்களே சொல்லித்தரோம், அடியுரம் நாங்களே கொடுக்குறோம். மேலே என்னென்ன மருந்துகள் அடிக்கணும், அதை எப்படி பராமரிப்பு செய்யணும், அதை எப்படி நீங்கள் வந்து அதை மார்க்கெட் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே நாங்கள் சொல்லித்தரோம். மார்க்கெட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா வியாபாரிகளுடைய எண்ணுமே அந்த குரூப்பில் இருக்குது, நீங்கள் அவங்கள்ட்ட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இனிஷியலாக கண்ணு வச்சோன்னா வியாபாரம் பண்ண போகிறதில்ல நம்ம எலுமிச்சை. ஆனால் வியாபாரத்தோட தொடர்பில் இருப்பது உங்களுக்கு ஒரு அதில் ஒரு ஆர்வத்தை கொடுக்கும், ப்ளஸ் நாலேஜை கொடுக்கும். எலுமிச்சைங்கிறது பார்த்திங்கன்னா அத்தியாவசிய தேவையில் ஒன்றாக மாறிட்டு வரக்கூடிய சூழ்நிலை இப்போது எல்லா இடத்துலையுமே இருக்குது. சும்மா ஒரு வண்டி எடுத்து வெளியே போகணுன்னா கூட டயர் எலுமிச்சை வைக்கிறீங்க, புது வண்டி எடுத்தால் வைக்கிறீங்க. சமையல் கட்டில் கம்பல்சரி நீங்கள் அசைவம் சாப்பிடக்கூடியவர்கள் சைவம் சாப்பிட யாராக இருந்தாலும் எலுமிச்சை கண்டிப்பாக தேவை. எல்லாரும் எல்லா ஹோட்டல்லையும் இருக்குது, எல்லா உங்களுக்கு கோவிலில் அனைத்து சுவாமி வழிபாடுகள் எலுமிச்சை இல்லாமல் இல்லை. தமிழகத்தில் எலுமிச்சையோட பயன்பாடு என்பது அதிகரிச்சுட்டே வருது. எலுமிச்சைக்கு வந்து வாழ்நாள் முழுக்க டிமாண்ட் இருக்கும். இப்போ ஒரு சீசனு, இப்போ காய் 10 ரூபாய்க்கு போகிறனால நிறைய கன்று போகுது அப்படிங்கிறது கிடையாது. எலுமிச்சை கண்ணுக்கு எப்போவுமே அதிக டிமாண்ட் இருக்குது, அதிக வந்து உங்களுக்கு தேவைப்படக்கூடிய சூழ்நிலை எலுமிச்சைகள் இருக்குது. அவருடைய தேவை என்பது அதிகரிச்சுட்டே போகுது. அதனால தான் ஒரு பழங்கிறது 4 ரூபாலேருந்து 5 ரூபா, 6 ரூபா, 10 ரூபா, 12 ரூபா வரைக்கும் எலுமிச்சை விற்க காரணம் என்பது அவருடைய தேவை என்பது அதிகமாக இருக்குது. அது தேவைப்படக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்குது. அதாவது எலுமிச்சையினுடைய 90% தேவை என்பது கோவிலுக்கே போகுது. அந்த அளவுக்கு எலுமிச்சைங்கிறது தேவையினுடைய அதிகமாக இருக்குது. இப்போ யாருக்கு போகுது அதை பொறுத்து நீங்கள் உற்பத்தி பண்ணி வச்சிருக்க பொருள் இருந்தால் ஈஸியாக விற்கும், இல்லைன்னா விற்காது. அப்போ 90% தேவைகள் கோவில் வழிபாடுகளுக்கான தேவைகள். மீதி இருக்கக்கூடிய தேவைகள் சோப்புக்கு போகுது, ஷாம்புக்கு போகுது. இப்போல்லாம் டொமஸ்டிக் ஆயிடுச்சு, எல்லாம் ஹோம்மேட் சோப் பண்ணுறாங்க, ஹோம்மேட் ஷாம்பு பண்ணுறாங்க, நம்ம பண்ணிக்கலாம். எல்லாரும் ஊறுகாய் அங்கங்கே மொதல் பர்டிகுலர் கம்பெனி தான் இருந்துச்சு, ஊறுகாய் வீடுதோறும் ஊறுகாய் அதுக்கு தேவைப்படுது. இப்போ எலுமிச்சையினுடைய 90% தேவைங்கிறது கோயிலை தான் சார்ந்து இருப்பதனால அதனுடைய சைஸு அழகாக சின்ன சைஸாக ஒரு 50 கிராம் சைஸில் பல பழன்னு இருக்கிற மாதிரி, மேலே புள்ளிகள் இல்லாமல் கண்ணாடி போல் பழம் இருக்கக்கூடிய பழங்கள் ஒரு பழம் 10 ரூபா இன்றைக்கி வாங்கிட்டு போகிறாங்க. மார்க்கெட்டில் கிலோ 200 210 ரூபானாச்சும் போகுது. அப்பேற்பட்ட பழங்களை மகசூலாக தரக்கூடிய ரகம் எது அப்படின்னா அது பாலாஜிங்க. பாலாஜி ரகம் அப்படிங்கிறது வருடம் 1400 காய்கள், மிக குறைந்தபட்சமான காய் சொல்கிறேன், காய்க்கக்கூடியது. அதிகபட்சம் 3000 4000 காய் வரைக்கும் உங்களுக்கு காய்க்கும். 3 வருடத்தில் மகசூல் வரும். 3 வருடத்தில் முதல் பூ வரும். அந்த பூ காயாவதற்கு 90 நாட்கள் ஆகும். எலுமிச்சை வந்து ஸ்லோவாக தான் வளரும். பராமரிப்பு என்பது மற்ற ரகங்களை விட இதில் பராமரிப்பு செலவுகள் குறைவு, முதலீடுகள் குறைவு. ஏன்னா கிட்டத்தட்ட 3 வருஷம் நீங்கள் வந்து கை காசு போட்டு செலவு பண்ணணும். இப்போ ஏக்கர் கணக்கில் வைக்கும் பொழுது அதுக்கு அதிக இன்வெஸ்ட்மெண்ட் ஒதுக்க முடியாது. அப்போ மற்ற ரகத்துக்கு நீங்கள் போகிறதுக்கு பாலாஜி எலுமிச்சைக்கு தாராளமாக வரலாம். வாங்க கண்ணை பார்க்கலாம். இப்போ எலுமிச்சையில் நம்ம வந்து பாலாஜி மட்டும் வைக்கிறோமானா இல்லை, நம்மகிட்ட எல்லா ரகங்களும் இருக்குது. தேவைப்படக்கூடிய ரகம், மிகவும் தேவையான ரகம், நீங்கள் வைக்கக்கூடிய ரகத்தை நான் மென்ஷன் பண்ணுறது சொல்லக்கூடியது. நம்மகிட்ட பார்க்கக்கூடிய கண் எல்லாம் இதெல்லாமே பாலாஜி தான். பாலாஜி கண்ணை நம்ம எப்படி வாங்கணும், ஒரு எலுமிச்சை கன்று தெரு எப்படி இருக்கணும்னு நிறைய டைம் நான் சொல்லி கொடுத்துருக்கோம். இருந்தாலும் இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். இப்போது நம்ம ஒரு கண் எடுக்கிறோம். இந்த கண்ணினுடைய அடித்தூர் எப்படி இருக்குது பாருங்கள், எப்படி இருக்குது, புரியுதுங்களா? உடஞ்சிருதா? இல்லை. வளையுதா? இல்லை. அப்போது அடித்தூர் வந்து நமக்கு எப்படி இருக்குது? கெட்டியாக இருக்குது, பிரான்ச்சஸ் இருக்குது. அதுதான் நிறைய பிரான்ச் அப்படிங்கிறத விட கிளை பிரிஞ்சிருக்கணும். அது கண்ணோட வயசை சொல்லக்கூடியது. ஹைட் வந்து பார்த்தீங்களா, குறைந்தபட்சம் நமக்கு 2.5 அடிக்கு மேலே ஆச்சு அந்த கண் இருக்கணும். இது வந்து கன்று தேர்வு இல்லாமல் ஃபாலோ பண்ணக்கூடிய சில டிப்ஸு நீங்கள் போய் கன்று வாங்கும் போது. அது மட்டும் இல்லாமல் கண்ணுக்கு பார்த்தீங்கன்னா மேலே நல்ல வேர் பரப்புலாம் ஓடி இருக்கும். அப்போ நல்லா கண்ணு கீழே ஆரோக்கியமாக இருக்குது. மேலே பார்த்துறோம், கீழே கரெக்டாக இருக்கும் எப்படி தெரியும்? இந்த வேர் பரப்பில் இந்த பாருங்க, இப்படி மாதிரி வேர் ஓடி இருக்கும். இந்தா பாருங்க, வேர் மாதிரி ஓடி நல்லா இருக்கும். அப்போ கீழே ஃபுல்லாக வேர் நல்லா நல்லா அப்படி க்ளவுடியாக நல்லா கொச்ச கொச்சன்னு உங்கள் வேர் வந்து என்ன இருக்குது, நல்லா ஃபார்ம் ஆகிருக்கு. அப்போ இதை கொண்டு வச்சோம்னா தப்பாது. எங்கள்கிட்ட வந்து நீங்கள் கண் எடுத்தீங்க அப்படின்னா, நீங்கள் கண் எடுக்கிறீங்க, நடவு பண்ணுறீங்க, ஆனால் ஒரு 10 கன்று நீங்கள் கொடுத்த கண்ணில் செத்து போச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த 10 கண்ணை நான் நீட்டாக பார்சல் பண்ணி அனுப்பிச்சுட்ருவேன். நீங்கள் டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் மட்டும் பே பண்ணால் போதும், கண்ணுக்கு நீங்கள் பே பண்ண தேவையில்லை. 1000 கன்று எடுக்கிறீங்க, 100 கன்று இறந்து போச்சுனாலும் நான் அனுப்புவேன். காரணம், நான் கூட ஒரு கண்ணுக்கு 100% மார்ட்டாலிட்டி ஆகாது, சாகாது. 100% உங்களுக்கு எந்த வகையிலும் பாதிப்பு ஏற்படாது. அதுதான். வாங்க அப்படியே எல்லா கண்ணையும் நீங்கள் படிப்படியாக பார்க்கலாம். எலுமிச்சையை வந்து நம்ம வந்து ஒரு விவசாயம் அப்படின்னு சொல்கிறத விட அது ஒரு அத்தியாவசியமான ஒரு தேவையாக இப்போ மாறிக்கிட்டு இருக்கு. ஏன் வந்து மக்கள் வந்து பார்த்திங்கன்னா பல பயிர்கள் அப்படிங்க விரும்புகிறாங்க அப்படின்னா அதனுடைய குறைந்த மெயின்டெனன்ஸ் தான். ரெண்டாவது, வருஷத்திற்கு ஒரு முறை அது மெயின்டைன் பண்ணால் போதும்.
மொத்த லாபங்களாக வரும் அப்படிங்கிறதான் பணப்பயிர்கள் பல பயிர்கள் விரும்புகிறாங்க. அதில் முதல் பிரதானமாக இருந்தது தென்னை கன்றுகள் இருந்தது. இப்போ தென்னையினுடைய விலையினுடைய மாற்றங்கள் மற்றும் அதனுடைய பராமரிப்புங்கிறது இப்போ தென்னைக்கே ஜாஸ்தியாயிருச்சு. அப்படிங்கும்போது மக்கள் அடுத்த ஒரு மாற்று தொலைவுறாங்க. அந்த மாற்று தொலைவும் பொழுது நிறைய பேர் மரப்பயிர்கள் போகிறாங்க. செம்மரம் போல் மரப்பயிர்கள், செம்மரம் நம்மகிட்ட இருக்குது, அல்லது பலப்பயிர்கள் போகிறாங்க. அந்த பலப்பயிர்களில் பிரதான பழமாக இருப்பது எலுமிச்சை. காரணம், நான் ஒரு விவசாயிட்ட பேசிகிட்டு இருக்கோம், அவர் சொன்னது, ஏங்க ஒரு கொய்யாக்காய் தோட்டம் போடுறோம், ஒரு வண்டி ஃபுல்லாக ஏற்றிட்டு போய் மார்க்கெட்டில் போட்டு டிரான்ஸ்போர்ட்டை கொடுத்து சுங்கத்தை கொடுத்து வியாபாரி காசு கொடுத்து கையில் காசு வாங்கிட்டு வரதை விட ஒரு ரெண்டு சிப்பம் அரிசி சிப்பத்தில் ஃபுல்லாக எலுமிச்சை பழத்தை கட்டி 50 கிலோ எலுமிச்சை பழம் நீட்டாக எக்ஸல் மோடை வச்சுக்கிட்டு அழகாக போய் மார்க்கெட்டில் நானே போட்டுட்டு பணத்தை வாங்கிட்டு வந்துடுவேங்க, ரெண்டும் ஒரே பணம் அப்படின்னாரு. அப்படி இருக்குது எலுமிச்சை பழம். எலுமிச்சை மார்க்கெட் அடுத்து 20 வருஷத்துக்கு சரியவே சரியாது. மிகப்பெரிய ஏறுமாக இருக்கக்கூடிய ஒரு மார்க்கெட்டு. விவசாயிகள் நம்பி பயனடைங்க, நம்பி வைங்க, நல்ல கன்றுகளாக வாங்கி வைங்க. கன்றுகளை பொறுத்த வரைக்கும் நம்மகிட்ட எவ்வளோ கன்று வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு 1000 கன்று வேணும், 2000 கன்று வேணும், 3000 கன்று வேணும், 5000 கன்று வேணும், பயப்படவே தேவையில்லை. உங்களுக்கு எஸ்டேட்டே வேணாம். நீங்கள் எப்போ வேணால் நம்ம நர்சரிக்கு வரலாம். எப்போ வந்தீங்கனாலும் மினிமம் உங்களுக்கு ஒரு 1000 கன்று நம்ம ஸ்டாக் நம்ம வச்சுருப்போம். ஆனால் புக்கிங்கில் இருக்கும். நீங்கள் தேவைப்படுறவங்க புக்கிங் பண்ணிக்கலாம். நான் அரசு தரச்சான்றிதழோடு வச்சுருக்கேன். நான் படித்தது பிஎஸ்சி agri ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா தோட்டக்கலை விவசாயம் படிச்சுட்டு விவசாயம் சம்ம தொழில்களை தொடர்ந்து உங்களுக்கு நியாயமாக செய்யணும்னு சொல்லி கொடுக்குறோம். பாலாஜி எலுமிச்சையா நம்பிக்கையான இடத்துல வாங்கணுமா, நம்மகிட்ட வாங்குங்க. 100% தப்பாதுங்க. கண்ணில் 100% கேரண்டி. நான் பராமரிப்பு சொல்லிக் கொடுக்குறத நீங்கள் பண்ணிக்கணும். இறைவனாக பார்த்து 100% நல்ல ஒரு வளர்ச்சியை உங்களுக்கும் கொடுப்பான், எனக்கும் கொடுப்பான். தேவையான கன்றுகள் நிறையவே ஸ்டாக் இருக்குது, வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம்.